தனது மகனுக்காக வாக்கு சேகரிக்கச் சென்ற முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்தை கிராம மக்கள் வழிமறித்து கல்லால் அடிப்போம், திரும்பி போய்விடுங்கள் என ஆவேசப்பட்ட நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெற்றி பெற்றவுடன் தொகுதி பக்கமே தலை காட்டாத கார்த்தி சிதம்பரத்திற்கு மக்கள் காட்டும் எதிர்ப்பு குறித்து விரிவாக காணலாம்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து அவரது தந்தையும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் சாக்கோட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட மித்ராவயல் கிராமத்தில் வாக்கு சேகரிக்க சென்றார். அப்போது அவரை தடுத்து நிறுத்திய கிராம மக்கள் திரும்பி போகுமாறு கோஷமிட்டனர். மேலும் வாக்கு சேகரிக்க வந்தால் கல்லை கொண்டு எறிவோம் என ஆவேசப்பட்டனர்.
ஆமா, ஓட்டு கேட்க இங்க யாரும் வரக்கூடாது. வந்தாங்க கல்ல விட்டு தான் பொம்பளை ஊரா வளைஞ்சு பேசலாம் சொன்னார்ல, என்னன்னு பேச போற?
கடந்த முறை இதே தொகுதியில் வெற்றி பெற்ற கார்த்தி சிதம்பரம் கடந்த 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கமே தலை காட்டவில்லை எனவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். எம்எல்ஏ எம்பி என காங்கிரஸ் கட்சியினரே உள்ள நிலையில் அவர்கள் தொகுதி மக்களுக்கு இதுவரை எதுவும் செய்யவில்லை எனவும் பெண்கள் புகார் தெரிவித்தனர். பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் என்ன செய்வதென தெரியாமல் விழித்த ப. சிதம்பரம் பிரச்சார வாகனத்தில் நின்றவாறே பேசுவதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு, என்னை பேசவிடுங்கள் என்று மன்றாடினார். வேண்டுமென்றால் நீங்களும் மேடை போட்டு பேசுங்கள் என கூறியதால் கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடப்பதை பார்க்கும்போது
சிவகங்கை மாவட்டத்துல நீங்க தான் ஜெயிப்பீங்க, யாரும் ஜெயிக்க முடியாது. அது
நிக்கட்டும், நான் பேசாம நான் பேசுறத கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
உங்களுக்கு தான் போடுவோம் ஓட்டு, நாங்க யாருக்கும் போட மாட்டோம்.
இது என்னம்மா இந்த பம்பு? நீங்க பேசுங்கன்னு தானே சொல்றேன். சும்மா இருங்கம்மா, சும்மா இருங்க. கையெடுத்து கேட்கறேன், சும்மா இருங்க. அவங்க அடுத்த தேர்தலில் நிக்கணும் சார். நம்ம யாராவது ஒரு கட்சியில சீட்டு கொடுத்து நிக்க வைங்க. நல்லா.
டாஸ்மாக் கடையில் மது குடித்ததால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்ததாகவும், எனவே திமுக அரசு டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என கூறிய பெண்கள் இதுகுறித்து கேட்க சென்ற தங்களை வேண்டுமென்றால் மேடை போட்டு பேசுங்கள் என்று ப. சிதம்பரம் கூறுவதாகவும் ஆவேசமடைந்தனர்.
ஒரு வீட்டுல நான் 3 பேர் செத்து போயிருக்கான். ஒரே ஒரு பொம்பளை வீட்டுல 3 பேர் செத்து போயிருக்கான் குடிச்சு. இந்த மாதிரி அவர் எதுவுமே கேட்காம மேடையில் நின்று பேச சொல்றாரு. நாங்க ஓட்டு போடுறது இவருக்கு தான் ஓட்டு போடுவோம், யாருக்கு ஓட்டு போட மாட்டோம்.
கார்த்தி சிதம்பரம் கடந்த 5 ஆண்டுகளாக தொகுதி பக்கமே வரவில்லை என்ற குற்றச்சாட்டும், தொகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் சிவகங்கை தொகுதி முழுவதும் இருந்து வரும் நிலையில் சொந்த ஊரான கண்டனூர் அருகிலேயே அவருக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
கிராம மக்களின் எதிர்ப்பால் ப. சிதம்பரம் தேர்தல் பிரச்சாரத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டதால் காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சியினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பதும் வெற்றி பெற்ற பின் தொகுதி பக்கமே செல்லாமல் இருப்பதும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வாடிக்கையாகி உள்ள நிலையில் பல தொகுதிகளில் மக்கள் விரட்டியடிப்பதால் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கலக்கத்தில் உள்ளனர்.